நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? விவசாயத்தில் வயல் ஓட்டும்போது வயலை வந்துட்டு மட்டம் கட்டுற ப்ராசஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஸோ இதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்றத பார்ப்போம். சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsored by SBO Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Vet Tech. The videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, பொதுவாக விவசாயத்தில் இதே போல் வயல் கசக்கி அதை மட்டம் கட்டும்போது பார்க்குறவங்க பார்வையில் என்ன தோணும் அப்படின்னா, இதே போல் நம்ம வயல் மட்டம் கட்டுறதுனால அடுத்த பயிர் வைக்கும்போது நமக்கு வந்துட்டு நீர் பாய்ச்சும்போது சுலபமான முறையில், அதாவது மட்டமாக இருக்கிறதுனால எல்லா பகுதிகளிலும் நீர் போயிட்டு பாயும் அப்படின்றது தான் எல்லாத்தோட நோக்கமாக இருக்கும். ஸோ அது மட்டும் கிடையாது, நம்ம வைகா வரப்பு எல்லாமே சுத்தமாகும். அதே நேரத்தில் எலி மூட்டைகள் இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் சரியாயிடும். எலி மூட்டைனா ஒன்றும் இல்லை நண்பா, எலி பொந்தை தான் சொல்கிறேன். அதாவது நமக்கு வரப்பு வாய்க்க வந்துட்டு அடப்பு அதிகமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் பார்த்திங்கன்னா எலி பொந்து இதெல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ நமக்கு வந்துட்டு எல்லாமே சுத்தம் பண்ணுறதுனால அதோட அடைப்பு வந்துட்டு குறையும். ஸோ அதனால் வந்துட்டு எலி தங்கறதுக்கு இடம் இல்லாமல் கொஞ்சம் இடத்த மாற்றிடும். ஸோ இதனால் பார்த்திங்கன்னா நமக்கு எலி மூட்டை வந்துட்டு இதாகும். ஸோ அதுக்காக தான் வந்துட்டு வரப்பு தங்குறது. எப்படி இருந்தாலும் பக்கத்து காட்டு எலி வந்துட்டு நெல்லம் கருது வந்துட்டு வந்து வெட்டும், அது அடுத்த விஷயம். இப்போதைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இது மட்டும் இல்லாமல் பார்க்கும்போது நம்ம வயலில் பார்த்திங்கன்னா கல் பார்த்திங்கன்னா ஜல்லி மாதிரி இதே போல் கல்லெல்லாம் இருக்கும். நம்ம வயலோட மண்ணோட தன்மை எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத பொறுத்து வயலை கசக்க கசக்க அந்த ஜல்லி எல்லாமே வெயிட்டுக்கு கீழே இறங்கிடும். ஸோ மேல் மண் பார்த்திங்க அப்படின்னா கல் அதிகம் இல்லாமல் நல்லாவே இருக்கும். நண்பா, இப்போ சொல்லக்கூடிய வித்தியாசங்கள் எல்லாமே ரெகுலராக வயல் ஓட்டுறவங்களுக்கு தெரியாது. இது வந்துட்டு கரம்பாக கறக்கிற காடு அல்லது மோட்டு பகுதியில் இருக்கக்கூடிய காடை திருத்தி வயல் ஓட்டும் போது அங்கே இருக்கக்கூடிய ஜல்லி இதெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும், கூழாங்கல் இதே போல். ஸோ வயலோட மண் நல்லா லூஸ் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நமக்கு வந்துட்டு வயலில் கசக்க கசக்க அந்த ஜல்லி கல் இதெல்லாமே பார்த்திங்கன்னா தரையில் வந்துட்டு இப்போ அடியில் போயிடும். ஸோ நமக்கு மேல் பகுதியில் மண் தான் இருக்கும், 1-2 ஜல்லி தான் இருக்கும், பெருசாலாம் இருக்காது. 1-2க்கு வாய்ப்பு கம்மியாக தான் இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா புதுசாக வயல் ஓட்டுற இடத்துல தான் வித்தியாசம் நல்லா உங்களுக்கு தெரியும். வயல் வந்துட்டு கல்லை மண்ணை மட்டம் கட்டுறதுக்காகவுமே அதை திருத்துவாங்க. இப்போ முதல் முறையை பார்த்திங்கன்னா வயல் கசக்கும் போது தண்ணி அதிகப்படியாக குடிக்கும். ஸோ அதை குடிக்கிறதுக்கு ரொம்ப இதாகும். ஒரு 4 நாளைக்கு பார்த்திங்கன்னா தண்ணி குடிக்கும். ஸோ இது 4 நாள் கழித்து இன்னொரு கசக்கு கசக்கி நமக்கு வந்துட்டு வரப்பு அதெல்லாம் அணையும் போது நமக்கு வந்துட்டு தண்ணி அதிகமாக குடிக்காது. ஸோ உங்கள் பகுதியில் வந்துட்டு மண் வந்துட்டு அதிகமாக லூஸ் இருக்குது, பயிர் வந்துட்டு நடவு செய்கிறதுல சிரமமாக இருக்குது, சேறு ரொம்ப அதிகமாக வாங்குது அப்படின்ற பட்சத்தில் அம்மோனியா உரத்தையும் பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் சல்பேட் உரத்தையும் பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்தும் போது நமக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா மண்ணோட தன்மை நல்லா இறுக்கமாக கிடைக்கும். அதாவது சேறு நல்லா இருக்கும். ஸோ நீங்கள் இதை வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் பகுதியில் எந்த உரங்களை பயன்படுத்துகிறாங்க, உங்கள் பகுதியில் வேறு உரங்களை பயன்படுத்தினா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். பொதுவாகவே நம்ம வயல் கசக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் சேறு பார்த்திங்கன்னா நல்லா கூழ் மாதிரி இருக்கும். ஸோ அந்த கூழ் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக செட்டில் ஆகிறதுக்கு அதுக்கு 2-1 நாள் டைம் எடுத்துக்கும். ஸோ அந்த 2-1 நாளைக்கு மேலே செட்டில் ஆகலை, கூழ் வந்துட்டு அப்படியே இருக்குது, பயிர் வந்துட்டு நடவு செய்ய முடியல, அப்படி மச்சம் மிதந்துட்டு போகுது, கலங்கிட்டு போகுது அப்படின்ற பட்சத்தில் மட்டும் இந்த உரங்களை பயன்படுத்துங்க. இல்லைன்னா சேறு வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காகவே செட்டில் ஆகிடும். இப்போ இந்த நேரத்தில் இதை வந்துட்டு மொத கசக்கு கசக்கிறாங்க. இந்த மொத கசக்கு கசக்கும் போது இதில் வந்துட்டு கூழ் அதிகப்படியாக இருக்கும். இதிலே வந்துட்டு ஓரளவு மட்டம் கட்டிடுவாங்க. ஒரு சில பகுதிகளில் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டாவது சாலில் தான் வந்துட்டு மட்டம் கட்டுவாங்க. ரெண்டாவது சாலைனா 4 நாளைக்கு பிறகு திரும்ப சேடை பாயிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்போ தான் மட்டம் கட்டுவாங்க. இது வந்துட்டு மொதல் தடவையே கட்டுது. ஏன்னா நடுப்புற வந்துட்டு பார்த்திங்கன்னா உயரம் அதிகமாக இருக்குது. மொதல் வந்துட்டு பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்க்லர் இந்த மாதிரி பயன்படுத்தானதுனால பார்த்திங்கன்னா நமக்கு தெரிஞ்சுக்கொள்ள தண்ணி பாயிறதில்ல. இப்போ நார்மலாக வந்துட்டு வயல் கசக்கிறதுக்காக மோட்டர் தண்ணி எடுத்துகிட்டா 2 மோட்டர் தண்ணி எடுத்துக்கிட்டாலுமே வயல் பார்த்திங்கன்னா குடிச்சிட்டு நகர மாட்டேங்குது. ஏன்னா நடுப்புற உயரம் அவ்வளோ இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் பார்க்கும்போது பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்க்லர் எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்ததுன்றது தெரியுது. ஸோ நம்ம வந்துட்டு ரொட்டவேட்டரெல்லாம் பயன்படுத்தும் போது மண் அங்கங்கே ஏறும்போது ஆட்டோமேட்டிக்காக போய்ட்டு உயரத்தை கொடுத்துருது. ஸோ இதுக்கு எல்லாமே ஃப்யூச்சரில் வந்துட்டு ஒரு சொல்யூஷன் கொடுக்கலாம். நண்பா, விவசாயம் மற்றும் கால்நடை தொடர்பான பலவிதமான பதிவுகளுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்யூச்சர் அப்டேட்டை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.